ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி இந்தியாவில் உள்ள எதிர்கட்சிகளுடைய கடுமையான எதிர்ப்பையும் மீறி வக்ஃபு சட்டத்தில் ஒரு நாற்பத்தி நாலு திருத்தங்களை கொண்டு வந்து திருத்தச் சட்டம் என்கிற பெயரில் ஒரு புதிய சட்டத்தையே ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நிறைவேற்றிருக்கிறது. வக்ஃபு சட்டம் என்பதை வக்ஃபு மேலாண்மை அதிகாரம் அளித்தல் திறன் மற்றும் மேம்பாட்டு சட்டம் என்ற பெயரில் இந்த சட்டம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கு. இந்த சட்டத்திற்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தன்னுடைய கடுமையான எதிர்ப்பினை தெரிவித்திருப்பது மக்களுக்கு தெரியும். குறிப்பாக ஏப்ரல் மாதம் ரெண்டாம் தேதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய அகில இந்திய மாநாடு என்பது துவங்கிய நாள். அன்றைய தினம் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய லோக்சபா உறுப்பினர்கள் அனைவரும் மாநாட்டில் பங்கேற்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான, சிறுபான்மை மக்களுக்கு எதிரான இந்த சட்டத்துக்கு எதிராக பாராளுமன்றத்திலே குரல் எழுப்ப வேண்டும், வாக்கெடுப்பு நடந்தால் எதிர்த்து வாக்களிக்க வேண்டும் என்கிற முறையில் வரவேற்பு குழுவினுடைய செயலாளராக இருந்த திரு சு வெங்கடேசன் உட்பட அன்றைக்கு பாராளுமன்றத்திற்கு கட்சியால் அனுப்பப்பட்டு எதிர்த்து வாக்களித்திருக்கிறார்கள். சட்டத்துக்கு ஆதரவாக இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் சட்டத்துக்கு எதிராக இருநூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் அன்றைக்கு பதிவாகி இருக்கிறது. ஒரு விரிவான விவாதம் என்பது நடைபெற்றிருக்கு. ஏற்கனவே பாராளுமன்றத்தில் இந்த சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்ட போதே கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு பிறகு இது பாராளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்பட்டது. ஆனால் பாராளுமன்ற நிலைக்குழுவில் ஜனநாயகத்துக்கு விரோதமான முறையில் பாராளுமன்ற நிலைக்குழு உறுப்பினர்களுடைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களுடைய கருத்துக்கள் எதையும் எடுத்துக்கொள்ளாமல் இப்போது ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் தான் கொண்டு வந்த அனைத்து திருத்தங்களையும் அப்படியே திருத்தச் சட்டத்திலே கொண்டு வந்து இப்போது நிறைவேற்றி இருக்கிறார்கள். வக்ஃபு சட்டம் என்பது முதல் முதல்ல பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் ஆயிரத்தி எண்ணூறுகளில் முதல் முதலாக வக்ஃபு சட்டம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. பிறகு இந்திய விடுதலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு வக்ஃபு சட்டம் என்பது திருத்தப்பட்டு அதற்கு பிறகு பல்வேறு முறை சட்டங்கள் திருத்தப்பட்டிருக்கிறது. சட்டமே திருத்தப்படக்கூடாது என்பதில் நம்முடைய கருத்து. ஆனால் இப்போது கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த நாற்பத்தி நாலு திருத்த சட்டங்களும் இஸ்லாமியர்களிடமிருந்து வக்து வக்ஃபு சொத்துக்களை பறிப்பது, அதை பறித்து தன்னுடைய இஷ்டப்படி பயன்படுத்துவது அல்லது கார்பரேட்டுகளுக்கு ஒப்படைப்பது என்கிற தீய நோக்கத்தோடு தான் இந்த சட்டத்தை ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் கொண்டு வந்திருக்கிறது என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம். சொல்லப்போனால் இஸ்லாமிய நிறுவனங்களுக்கு வக்ஃபு வக்ஃபு சொத்து என்பது நல்ல பெருநகரங்களில் ஏராளமான சொத்துக்கள் இருக்கிறது என்பது உண்மை. அது சென்னை அல்லது உத்தரப்பிரதேசம் போன்ற பல்வேறு மாநிலங்களில், ஹரியானா மாநிலங்களில், பல்வேறு மாநிலங்களில் நகர்ப்புறங்களில் அதிகமான சொத்துக்களும் அதிகமான நிலங்களும் இந்த வக்பு வக்போர்டுக்கு இருக்கிறது என்பது யதார்த்தமான உண்மை. இந்த சொத்துக்கள் தான் அவர்களுடைய ஆட்சியாளர்களுடைய கண்ணை உறுத்தி கொண்டிருக்கிறது. ஆகவே இதை பறிப்பதற்காக சட்டப்படி நாங்கள் செய்கிறோம் என்கிற முறையிலே தான் இப்போது இந்த சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அரசாங்க கோழி முட்டை அம்மிக்கல்லை உடைக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சட்டப்படி தான் எல்லாத்தையும் செய்கிறோம் என்று மக்களை ஏமாற்றுகிற முறையிலே தான் இன்றைக்கு இவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த சட்ட திருத்தம் என்பதை முதல்ல நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். இதில் செஞ்சிருக்கிற நாற்பத்தி நாலு திருத்தங்களில் மிக முக்கியமான சில மாற்றங்கள் என்பது, அந்த வக்போர்டுக்கு சொத்துக்களை ஒருவர் தானமாக வழங்க வேண்டும் என்று சொன்னால் ஐந்தாண்டு காலம் இஸ்லாமியாக இருந்தால்தான் தானம் வழங்க முடியும் என்கிற ஒரு புதிய திருத்தத்தை அவங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. மசூதிகளுக்கு, இஸ்லாமிய நிறுவனங்களுக்கு அதன் மீது நம்பிக்கை உள்ளவர்கள் தங்களுடைய குறைகளை சொல்லி நிவர்த்தி பெற்ற இந்துக்கள் கூட கடந்த காலத்தில் சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். இஸ்லாமியர்கள் மட்டும்தான் இஸ்லாமிய நிறுவனங்களுக்கு சொத்துக்களை வழங்க வேண்டும் என்று அவசியம் இல்லை. இப்போ இந்து கோயில்களுக்கு பல கிறிஸ்தவர்கள், பல இஸ்லாமியர்கள் சொத்துக்களை வழங்கியிருக்கிறார்கள். இது எந்த மதத்தின் மீதும் நம்பிக்கை உள்ள அல்லது அந்த மதத்தினுடைய செயல்பாடுகளால் ஈர்க்கப்பட்ட யாரும் எந்த ஒரு மதத்துக்கும் சொத்துக்களை வழங்குவது என்பது இந்தியாவிலே ஏற்கனவே நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போது இவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்தச் சட்டத்தின் மூலமாக இஸ்லாமியர்களே கூட அந்த இஸ்லாமிய நிறுவனங்களுக்கு சொத்துக்களை வழங்க முடியாது. அஞ்சு வருஷம் அவர் தொடர்ந்து இஸ்லாமியராக இருந்தார் என்பதை அவர் நிரூபிக்கணும். யாருக்கிட்ட நிரூபிக்கணும், அதை யார் வந்து உறுதிப்படுத்துவா என்பதற்கான எந்த விளக்கமும் இல்லை. ஒருவேளை இதுக்கெல்லாம் நம்ம மத்திய அரசாங்கம் நான் இஸ்லாமியரில் சேர்ந்துட்டேன், இத்தனாம் தேதியிலேருந்து இஸ்லாமியராக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஏதாவது மத்திய அரசாங்கம் சான்றிதழ் வழங்க போகுதா இல்லையான்னு தெரியல. ஆகவே இது முதல் இது. இனிமேல் புதிதாக யாரும் சொத்துக்கள் வழங்க மாட்டார், வழங்க முடியாது என்கிற நிலைமையை இதன் மூலமாக அவங்க வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ரெண்டாவது, இவர்களாவும் வக்போர்டில் இஸ்லாமியர்கள் மட்டுமே அதனுடைய வாரிய உறுப்பினர்களாக இருந்தார்கள். இப்போது வேற்று மதத்தை பின்பற்றக்கூடியவர்களும் இரண்டு பேர், குறைந்தபட்சம் இரண்டு பேர் இதில் உறுப்பினர்களாக இருக்க முடியும் என்கிற ஒரு புதிய திருத்தத்தை கொண்டு வரும் வந்திருப்பதன் மூலமாக மத சுதந்திரத்தின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். இந்திய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட்ட காலத்தில் மதச்சார்பின்மை கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய நாடு நம்முடைய நாடு. அரசியல் சாசனத்துடைய பிரிவு இருபத்தஞ்சு இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் எந்த ஒரு மத மதத்தையும் பின்பற்றுவதற்கான சுதந்திரத்தை இந்திய அரசியல் சாசனத்தை பிரிவு இருபத்தஞ்சு வழங்கியிருக்கிறது. அதற்கு நேர் எதிர்மான மாறானது இப்போது இவர்கள் கொண்டு வந்திருக்கிற இந்த திருத்தச் சட்டம் என்பதை நான் வந்து சொல்ல விரும்புகிறேன். ஆகவே இஸ்லாமியருடைய மத நிறுவனங்களுக்குள் மற்ற மதத்தை மற்ற மத வழிகளை பின்பற்றக்கூடியவர்கள் தலையிடுவதற்கான ஒரு வாய்ப்பை இந்த திருத்தச் சட்டத்தின் மூலமாக அவர்கள் நிறைவேற்றியிருக்கிறார்கள். ஏற்கனவே இத்தகைய இந்த வக்ஃபு சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படுகிற போது அதை தீர்ப்பதற்கு தீர்ப்பாயங்கள் என்பது ஏற்கனவே சட்டப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த தீர்ப்பாயங்களுடைய தலைவராக இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்கள் தான் இருந்தார்கள். இப்போது புதிதாக இரண்டு உறுப்பினர்களை உள்ளே நுழைத்திருப்பதன் மூலமாக, மற்றவர்களை உள்ளே நுழைத்திருப்பதன் மூலமாக வக்ஃப் போர்டுடைய சேர்மனாக வேறு யார் வேண்டுமானாலும் வரலாம் என்கிற நிலைமையை இவங்க ஏற்படுத்தியிருக்கிறாங்க.
மூணாவது, தீர்ப்பாயங்கள் மூலமாக தாவாக்களை தீர்த்துக் கொள்வது என்பதற்கு பதிலாக இப்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் அல்லது மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மேம்பட்ட ஒரு அதிகாரி இத்தகைய தாவாக்களை எல்லாம் தீர்த்து வைப்பார் என்று சொல்வதன் மூலமாக ஆட்சியாளர்கள் தாங்கள் விரும்பக்கூடிய வகையில் தீர்ப்புகளை உருவாக்கி கொள்வதற்கான ஒரு வாய்ப்பு இதன் மூலமாக ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இஸ்லாமிய மக்கள் அந்த மதவழியை பின்பற்றக்கூடியவர்கள், அவர்கள் நடத்தக்கூடிய நிறுவனங்கள், மருத்துவமனைகள், கல்வி நிலையங்கள் அல்லது மசூதிகள் இவற்றை பராமரிப்பதற்காக இந்த சொத்துக்களை அதிலிருந்து வரக்கூடிய வருமானத்தை பயன்படுத்துவது என்பதற்கு மாறாக இப்போது வேறு வகைகளை இதையெல்லாம் இது வக்பு வாரியத்துக்கு சொந்தமான சொத்தா இல்லையா என்பதையே மாவட்ட ஆட்சித்தலைவர் தீர்மானிப்பார் என்கிற அளவுக்கு கொண்டு வந்திருப்பதன் மூலமாக சொத்துக்களை அபகரிப்பது என்பதுதான் இதனுடைய அடிப்படையான நோக்கம். இது முழுக்க முழுக்க இந்திய அரசியல் சாசனம் இந்திய நாட்டு குடிமக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய மத சுதந்திரத்திற்கு எதிரானது. பிரிவு அரசியல் சாசனத்துடைய பிரிவு இருபத்தாறு இந்த சொத்துக்களை நிர்வகிப்பதற்கும் சொத்துக்களை வழங்குவதற்குமான ஒவ்வொரு குடிமகனுக்கும் மத நிறுவனங்களுக்கு வழங்குவதற்கான உரிமையை வழங்கியிருக்கிறது. அந்த பிரிவு இருபத்தாறுக்கு எதிரானது இப்போது இவர்கள் கொண்டு வந்திருக்கிறது. ஆகவேதான் இந்திய அரசியல் சாசனத்துக்கு விரோதமான இந்த வக்பு திருத்த சட்டத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி கடுமையாக எதிர்க்கிறது. ஆனால் ஏற்கனவே அவர்கள் குடியுரிமை சட்டம் என்கிற பெயரில் இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக ஒரு கொடூரமான சட்டத்தை கொண்டு வந்தார்கள். இப்போது பாராளுமன்றத்தில் பலம் குறைந்திருந்தாலும் தங்களுடைய தங்களுடைய அரசாங்கத்தை ஆதரிக்கக்கூடிய இதர கட்சிகளுடைய ஆதரவை பெற்று இப்போது இந்த திருத்த சட்டத்தையும் அவர்கள் நிறைவேற்றி விட்டார்கள். இது வந்து அரசியல் சாசனத்துடைய அற்ப அடிப்படை கோட்பாடுகளை மீறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. ஆகவே இந்த சட்டத்தை, திருத்தச் சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நாடு தழுவிய அளவில் போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. வரக்கூடிய பதினேழாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த திருத்தச் சட்டத்தை மத்திய அரசாங்கம் உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று வற்புறுத்தி ஒரு தொடர் தர்ணா போராட்டத்தை நடத்துவது என்று நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். இந்த தர்ணா போராட்டத்திற்கு மத சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காக, மத நிறுவனங்களுடைய சொத்துக்களை பாதுகாப்பதற்காக, ஆட்சியாளர்கள் அடாவடித்தனமான முறையில் இந்த சொத்துக்களை பறிக்கி பறிப்பதற்கு சட்டப்படி உரிமை வழங்கக்கூடிய இந்த மோசமான சட்டத்திற்கு எதிராக அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கேற்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இப்போது வக்ஃப் வாரிய திருத்தச் சட்டம் என்று சொன்னாலும் நாளைக்கு இந்த சட்டம், நாளைக்கு வேறொரு சட்டம் கிறிஸ்துவ சிறுபான்மை மக்களுடைய சொத்துக்களை, நிலங்களை பறிக்கக்கூடிய வகையில் கொண்டு வரப்படலாம். பழங்குடி மக்களுடைய நிலத்தை பறிக்கக்கூடிய வகையில், சொத்துக்களை பறிக்கக்கூடிய வகையில் கொண்டு வரப்படலாம். ஆகவே இது ஏதோ இஸ்லாமியர்களுக்கு எதிரானது, நமக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லை என்கிற முறையில் இதர பகுதி மக்கள் கருதக்கூடாது. மாறாக இந்த சட்டத்தை குரங்கு குட்டியை விட்டு ஆழம் பார்க்குற மாதிரி இந்த சட்டத்தின் மூலமாக இதற்கு வரக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை பரிசோதிக்கக்கூடிய வகையிலே தான் இன்றைக்கு இந்த சட்டத்தை அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். நாளைக்கு கிறிஸ்தவ சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் இதர பிரிவு மக்களுக்கு எதிராகவும் இத்தகைய சட்டம் வராது என்பதற்கு எந்த விதமான உத்தரவும் இல்லை. ஏனென்று சொன்னால் கடந்த பத்தாண்டு காலமாக பிஜேபி மத்தியிலே ஆட்சியில் அமைந்த காலம் முழுவதும் இப்படி மதவழி சிறுபான்மைகளுக்கு எதிராக தொடர்ந்து இத்தகைய தாக்குதல்களை தொடுப்பது என்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்தியாவில் ஏறத்தாழ முப்பது கோடி மக்கள் சிறுபான்மை மத மதவழி சிறுபான்மை மக்களாக இருக்கிறார்கள். அவர்கள் அனைவருடைய உரிமையும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் இந்த சட்டத்தை திரும்பப் பெறுவதற்கு ஒன்றிய பிஜேபி அரசாங்கத்திற்கு எதிராக பெருந்திரளாக மக்கள் கிளர்ந்தெழுவதன் மூலமாகத்தான் நாம் இதை பின்னுக்கு தள்ள முடியும். அதற்கான போராட்ட முதற்கட்ட நடவடிக்கை தான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வரக்கூடிய பதினேழாம் தேதி நடத்தக்கூடிய போராட்டம். அனைவரும் இப்போராட்டத்தில் பங்கேற்று தங்களுடைய ஆதரவை தெரிவிக்க வேண்டும் என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறேன்.